வந்து உங்களுக்கு பிடிக்கவும் செய்யலாம், பிடிக்காமையும் இருக்கலாம்.
வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா அம்மணி கொழுக்கட்டை பண்ண போகிறோம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தனியாக பெயிண்டிங் அடிக்கிறது தான்.
இது எல்லாருக்குமே பிடிக்கும், குழந்தைகளுக்கு மிக மிகவும் ரொம்பவும் பிடிச்ச டிஷ்ஷு.
நிறைய பேர் வீட்டில் பண்ண போகிறதில்ல. பர்பஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிக்கிறது.
இதுக்கு சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான் தேவை.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காயத்தை பட்டு போகிறோம்.
எண்ணெய் வேணும்னா ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் கடலெண்ணெய் விட்டுக்கணும், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் வச்சுக்கோங்க.
அதான் தனி ஒரு கலரான பெயிண்ட் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைனர்.
இந்தமாரி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல அரிசி மாவு எடுத்துக்கோங்க.
ஸ்ட்ரைனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலர் பார்த்தீங்கன்னா ஷைனிங்காக வராது.
உப்பு, தனி மிளகாத்தூள், கடுகு, தண்ணி, அவ்வளோதான் தேவை.
கொஞ்சம் ஸ்ட்ரைனர் வந்து சரியான கலர் வரும்.
இப்போ நம்மளுக்கு கடு எண்ணெய் விட்டு நான் கடுகு போட்டிருக்கேன்.
அந்த ஸ்ட்ரைனர் என்னன்னு காட்டுறேன் பாருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கடுகு வெடிக்கணும்.
இது வாட்டர் பேஸ்டு சிமெண்ட் ப்ரைமர் தான். இது எக்ஸ்டீரியரில் அடிக்கிறது, வெளியில் அடிக்கிறது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிட்ட போட்டிருக்காங்க. ஆனால் இது ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதில் வந்து நம்ம எந்த டம்ளரால் அரிசி மாவு எடுத்துக்கிறோமோ அதில் ஒரு ஒன்றரை டம் ஒரு ஒரு கப்பு அரிசி மாவு இதுமாரி கும்பாரமாக எடுத்துட்டேன்னா ஒன்றரை டம்ளர் ஜலம் தேவை.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்ட்ரைனர் வந்து ஒரு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்ட்ரைனர் வந்து சென்னையில் தான் வாங்கிட்டு வந்து நான் காட்டுறேன். ஸ்ட்ரைனர் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரொம்ப திக்காகவே இருக்குது.
நான் இப்போ இதில் ஃபுல்லாகவே ஒரு டம்ளர் ஃபுல்லாக வெளியே அளவுக்கு ஜலம் எடுத்துக்கிறேன்.
ரொம்ப
எனக்கு இதில் ஒன்றரை டம்ளர் கணக்குக்கு வரும். இப்போ கடுகு வெடிக்கிறது.
நம்ம வீட்டில் பயன்படுத்தும் போது பார்த்தோன்னா அடிக்கிற பெயிண்ட் வாட்டரில் போட்டனாலோ வாட்டர் இருந்துனாலோ ஈஸியாக க்ளீன் பண்ணுற மாதிரியும், அடிக்கிற பெயிண்ட் நல்லா ஷைனிங்காக லக்ஸரி மாதிரியும், ரொம்ப நாள் நீடிக்கிற மாதிரி பெயிண்ட் வேணும்.
நான் கேஸை விட்டுட்டேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டேன்.
முக்கியமாக எனக்கு பெயிண்ட் கம்மியாக இருக்கணும்னு இருந்தால் உங்களுக்காக சூப்பரான
இது வந்து மிளகா வத்தலும் காஷ்மீரி சில்லியும் சேர்ந்து அரைச்சது ஹோம்மேடு தனி மிளகாத்தூள் இது.
ப்ரீமியம் இந்த பெயிண்ட் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஆயில் பெயிண்ட் மாதிரி இருக்கும்.
இதில் நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் போடுறேன், ஒரு ஸ்பூன் போடுறேன், இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன்.
ஆனால் ஆயில் பெயிண்ட் கிடையாது, இது வந்து வாட்டர் பேஸ் பெயிண்ட் தான். இதோடைய அட்வான்டேஜஸ் பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆயில் பெயிண்ட் மாதிரி இருக்கிறதுனால வாட்டரில் ஹை வாட்டர் அதே
இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வரணும். இந்த ரெசிபி வந்து நம்ம வந்து இதுலேயும் பண்ணலாம், அரிசி மாவில் பண்ணலாம், கோதுமை மாவில் பண்ணலாம். அப்புறம் இதுலன்னா அரிசி ரவை இருந்ததுன்னா பாம்பே ரவை, கோதுமை ரவை, எதில் வேணாலும் இது பண்ணலாம். நான் வந்து இது பச்சரிசி மாவு, வரட்டு அரிசி பச்சரிசி மாவு இதில் வச்சுருக்கேன்.
ரிசல்ட்
இதில் ஜலம் கொதி வரணும்.
முந்நூறுவாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா நீங்கள் போகிற கலருக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
இப்போ இந்த ஜலம் நல்லா கொதிக்கிறது. மிளகாத்தூள் பச்சை வாசனையும் போயிட்டு உப்பும் கரைஞ்சி எடுத்து இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசி மாவை இதில் கொட்டி இப்படி நல்லா கலர்றோம். இது வந்து நல்லா பந்து மாரி வந்துடும். இந்த பாருங்கோ. இதுக்கு நான் எல்லாம் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு எது வேணாலும் தாளிச்சிக்கலாம். எங்காத்து குழந்தைகளுக்கு அதெல்லாம் எதுவும் தாளிக்க வேண்டாம், சிம்பிளாக இந்த மாரி பண்ணி கொடுன்னு தான் சொல்லுவாள். அவளுக்கு இது மாதிரி தான் பிடிக்கும். இப்போ இந்தமாரி கலரியாச்சு, பந்து மாரி. இதை பற்றியில் பந்து மாரி வந்துடுத்து. இதை வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு ஆஃப் பண்ணி வச்சிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இப்படி வச்சுட்டு இது நல்லா ஆவி அடங்கணும். இந்த புழிஞ்சி வரும் அந்த மாவு. இது நல்லா ஆறினதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ இது நல்லா ஆறி எடுத்து இதை எடுத்து நம்ம இதை இதில் போட்டுக்கிறோம்.
இது மாதிரி போட்டுன்ட்டு இந்தமாரி நல்லெண்ணெய் இது மேலே கொஞ்சம் நல்லெண்ணெயை விட்டு நல்லா இதை இழுத்து இழுத்து பிசையணும். இந்தமாரி இழுத்து பிசையணும். இந்தமாரி எடுத்துட்டு இந்தமாரி எடுத்துட்டு இந்தமாரி நீங்கள் பெருசாக வேணாலும் உருட்டுங்கோ, சின்னதாக வேணாலும் உருட்டுங்கோ, உங்களுக்கு எது வாகும் அந்தமாரி உருட்டுங்கோ. இந்தமாரி இந்தமாரி பொடி பொடியாக உருட்டலாம். குட்டி குழந்தைகள்லாம் இருந்தால் இந்தமாரி சாப்பிடும், பெரிய குழந்தைகள்லாம் இருந்தால் இந்தமாரி உருட்டி போடலாம். இந்தமாரி போடலாம். டிஃப்ரெண்ட் ஷேப்லேயும் போடலாம். காட்டுறேன் பாருங்க. டிஃப்ரெண்ட் ஷேப் எப்படின்னா அதுக்கு அப்போ தான் விளையாட்டு போல் சாப்பிட்டுடும். அதுக்காக இந்தமாரி நீட்டாக குழவி மாரி உருட்டி போடுறது. அப்புறமா வந்து இந்தமாரி கொழக்கட்டை இந்தமாரி போடுறது. இந்தமாரி உருட்டி உருட்டி இந்தமாரி போடுங்கோ. இதை போட்டுட்டு பார்ப்போம், ஃபுல்லாக போட்டுட்டு. இப்போ இதேமாரி நம்ம உருட்டினுடணும். இதுமாரி இதை விட நன்னு சின்னதாக கூட உருட்டுறதா உருட்டலாம். குழந்தைகள்லாம் இருந்தால் அவள்கிட்ட கொடுத்தேன்னா அதுக்கெல்லாம் குட்டி குட்டியாக அழகாக உருட்டி கொடுத்துரும். இப்போ இந்தமாரி குக்கரில் ஜலம் வச்சுட்டு இந்தமாரி ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். இப்படியே தூக்கி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். சில சமயம் தண்ணி வந்து பொங்கி இதுக்குள்ளே வந்துடும். அதுமாரி வராமல் இருக்கிறதுக்காக மாரி ஒரு தட்டோ கிட்டோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ ஏதோ ஒன்று அதுமாரி போட்டுக்கலாம். போட்டுட்டு இது மேலே இப்படி வச்சுட்டு இது மூடிடுங்கோ. விசில் தேவையில்லை. இல்லை விசில் வேணும், நான் வந்து பத்து நிமிஷம்லாம் டைம் பார்த்துட்டு இருக்க முடியாது, மறந்து போயிடுவேன் அப்படின்னு தோணிச்சுன்னா விசிலை போட்டு ஒரு விசில் விடலாம். நான் இல்லைன்னா பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஆனால் ஜம்முன்னு வந்துடும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பேர் அம்மணி கொழுக்கட்டைன்னு பேர். குழந்தையெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடும். ஒரு என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த மாதிரியும் பண்ணி கொடுக்கலாம். இது வேகட்டும், வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ இது ஆவி அடங்கிட்டு இதை நம்ம எடுத்துடுவோம். இது பாருங்க, இந்தமாரி வெந்துடும். சுட சுட குழந்தைகளுக்கு ஒரு வேறு ஒரு யானத்தில் போட்டு கொடுத்தேன்னா அதுக்கெல்லாம் ஜம்முன்னு சாப்பிட்டு போயிடும். நீங்களும் இதேமாரி பண்ணி பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.